மனிதர்களின் பகிரங்கமான எதிரியாகிய அந்த சைத்தானின் தீங்கை விட்டும் எல்லாம் வல்ல ஏக இறைவனிடம் பாதுகாவல் தேடியவனாக என் தொப்புள் கொடி உறவினர்கள் அனைவரின் மீதும் அந்த ஏகவல்ல நாயகனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய பழைய பேர் வந்து ரவீந்திரன். இஸ்லாத்தை என்னுடைய வாழ்வியல் நெறியாக நான் ஏற்றதுக்கப்புறம் இப்போ என்னுடைய பேர் வந்து சாத் அமீர் அன்சாரி. நிறைய பேர் வந்து இஸ்லாம்னா என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு ரெண்டு கண்ணோட்டம் இருக்குது. ஒருத்தவங்க வந்து என்னன்னாக்கா, முஸ்லீம்ஸா ரொம்ப நல்லவங்கப்பா, எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லவங்க, ரொம்ப பிடிக்கும், ஆனால் முஸ்லீமாக மாறலாம் கூடாது அப்படின்வாங்க. இன்னொரு சில பேரை பார்த்தீங்கன்னாக்கா, முஸ்லீமா ஐயோயோ அவனும் மோசமானவனுங்க அப்படின்வாங்க. இதில் இன்னொரு தரப்பினர் இருக்காங்க நடுத்தரமாக. அவங்க எப்படி தெரியுமா, நான் எல்லா சாமியும் ஏற்றுக்கிற மாதிரி அல்லாவையும் ஏற்றுக்கிறேன்னுவாங்க. அவங்க எப்படி தெரியுமா, எல்லா சாமியும் நான் ஏற்றுக்கிற மாதிரி அல்லாவையும் ஏற்றுக்கிறேன்னுவாங்க. அல்லான்னா யாருன்றது முதல்ல அவங்களுக்கு தெரியல. அல்லான்னா என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, முஸ்லீம்களுக்கான கடவுள், அரேபியர்களுக்கான கடவுள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ ஒரு தமிழ்நாட்டில் பிறந்தவன் தானே, நீ போய் அரேபியர்களுக்கான கடவுளை போயிட்டு என்னுடைய கடவுள் அல்லா அல்லான்ட்டு இருக்கியே, இது தப்பு இல்லை. இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறாங்கன்னா, உன் தாயும் தந்தையும் எந்த வழியில் இருந்தாங்களோ, எந்த இறைவனை வணங்குனாங்களோ அவங்கள தானேப்பா நீ வணங்கணும், நீ என்னப்பா நீ இப்படி பண்ணுற அப்படின்லாம் பேசுகிறாங்க. நான் வந்து ஏற்கனவே பேசும்போது சொல்லியிருக்கேன், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் வந்து நார்த் மெட்ராஸ், குறுக்குப்பேட்டை, தண்டையார்பேட்டை, இந்த சரௌண்டிங். உங்கள் உங்களில் எத்தனை பேருக்கு வந்து இந்த ஏரியாவை பற்றி தெரியும் தெரியாது. நீங்கள் மூ படங்களில் எதில் பார்த்தீங்கனாலும் அங்கே இருக்கிற ஆட்களுடைய பேச்சுவார்த்தையே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் ரொம்ப அதிகப்படியான தவறான வார்த்தைகள் வரும். இது வந்து ஒரு சில பேர் என்னன்னாக்கா, ஏன்பா நார்த் மெட்ராஸில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, இதை மட்டும் எடுத்து எடுத்து காட்டிக்கிட்டே இருக்கிறீங்களேன்னு சொல்லி கோவப்படுறவங்களும் இருக்காங்க. அப்படி இல்லை நார்த் மெட்ராஸ்ன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. நம்ம அங்கேயே பிறந்து வாழ்ந்தவங்கன்ற முறையில் நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் வந்து பேசணும்னு நினைக்கும் போது அது யதார்த்தமாக வந்துடுது. எப்படி வருதுன்னா, நம்ம அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதே நம்மளுடைய கூட இருக்கக்கூடிய நட்பு வட்டாரம் வந்து அப்படி தான் இருக்குது. அது என்னென்னா, நம்மளுக்கு இந்த ஏபிசிடி ஆனா வண்ணா மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு அந்த வயசுலேருந்தே கூடியே இருக்கக்கூடியவங்களுடைய பழக்க வழக்கத்தில் இருக்கிறதுனால வந்துடுது. இறைத்தூதர் சொல்கிறாரு, உங்கள் நண்பர்களை நீங்கள் வந்து சிறந்த முறையில் தேர்ந்தெடுத்துக்கோங்கன்ட்டு. அவங்க எப்பேற்பட்டவங்களாக இருக்கணும் அப்படின்னா, எப்போவுமே உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிப்பவர்களாக இருக்கணும். உங்களுடைய கண்ணாடி போல் இருக்கணும் அவங்க. எப்படின்னா, நீ தப்பு செஞ்சனா தப்பு தான், உன் நெத்தியில் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு அழுக்கு இருக்குதுன்னா வேறு யாருன்னா ஒருத்தர் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும், அப்படி தானே? இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும், கண்ணாடியில் போய் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குப்பா அப்படின்னு தொடச்சி விடுவோம். அந்த மாதிரி நம்ம நண்பர்கள் நீ செய்கிறது தவறுன்னு சொல்லி நம்மளை சரிப்படுத்துகிற நண்பர்களாக இருந்தாங்கன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட நண்பனை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி இறைத்தூதர் சொல்கிறார். எல்லாருக்குமே வந்து இந்த இந்தியாவில் வந்து ரொம்ப ரொம்ப அதிக அளவில் எல்லாருக்கும் தெரிஞ்சது, எல்லாருக்கும் ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுவாமி விவேகானந்தர். அவரே வந்து என்ன சொல்கிறாருன்னா, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்கிறேன்றார். அந்த அளவுக்கு நம்மளுடைய நட்பு வட்டாரன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது சொல்லுவாங்களே, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்னுவாங்க, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்னுவாங்க. அம்பேத்கர் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு உதாரணம் சொல்லும் போது அவருடைய அந்த வாத்தியாரை பற்றி சொல்லும் போது சொல்கிறாரு, சேத்தில் மலர்ந்த செந்தாமரைன்றார். அதெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தான் அந்த மாதிரியான ஒரு அற்புதங்கள்லாம் நடக்கும், எல்லா இடத்துலையும் நடக்காது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய வார்த்தைகள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து சரியான முறையில் இருக்கணும்னா நம்மளுடைய நட்பு, நம்மளுடைய சுற்றுப்புறம் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கணும். அதுக்காக என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் நாடு துறந்து போங்கன்றாங்க. உங்களால் ஒரு இடத்துல சரியான முறையில் வாழ முடியலையா, உங்களால் உங்களுடைய அந்த இறை நம்பிக்கையை பாதுகாக்க முடியலையா, உங்கள் வாழ்வியலை சரியாக பண்ணிக்க முடியலையா, நீங்கள் என்ன பண்ணுங்க, நாடு துறந்து போங்க. அங்கே உங்களுக்கு உங்கள் இறைவன் வந்து என்ன பண்ணுவான், ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்குவான், உங்களுக்கான பாதுகாப்பை உருவாக்குவான், உங்களுக்கான தேவையை வந்து அவன் உருவாக்குவான்னு சொல்லி சொல்கிறாங்க.
கீழே ஒரு பையன் ஒரு நம்பர் அதில் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்க.
அப்படி தான் நான் என்ன பண்ணேன், நான் பிறந்து வந்த அந்த இடத்த விட்டு வெளியில் வந்தேன்.
கீழே அது வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும்.
முதல்ல ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. என்னென்னா, நாங்கள் வந்து இருந்த இடம் எப்படின்னா, எப்போவுமே வந்து ஒரு ஜன நடமாட்டம் இருக்கும், எப்போவுமே பசங்க வந்து ரோட்டில் விளையாண்டுகிட்டே இருப்பாங்க, ஒரு ஒரு சின்ன ஒரு சத்தமாகவே இருக்கும், நல்லா இருக்கும்.
பையன் வந்து
அது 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 இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
பர்சன் தெரியும்.
நம்ம இப்போ இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஏழு மணி ஆகிட்டாலே ஜிலோன்னு ஆகிடுது, அப்படியே இருட்டு, ஒரு ஆள் நடமாட்டமும் இருக்க மாட்டேங்குது, பகல்லே இருக்க மாட்டேங்குது. ஏழு மணி ஆயிடுச்சுனாக்கா அது இன்னும் இதாகிடுது, எல்லோரும் வீட்டுக்கு உள்ளதாக இருக்கிறாங்க. நமக்கு இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப முதல்ல ஆரம்பத்தில் சிரமமாக இருந்துச்சு. அப்புறம் இறைவனுடைய கிருபையில் அது நமக்கு செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்படி இருந்ததுன்னா தூக்கம் வராதோ என்னமோ தெரியல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இறை தூதர் வந்து நம்மளுடைய நட்பு வட்டாரத்தில் இந்த விஷயங்களெல்லாம் வந்து சொல்லும் போது அவங்க எப்பேற்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்களோ அதே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களும் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க, வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, யாராவது ஒருத்தர் உங்களை வந்து எப்போவுமே அனாவசியமான வார்த்தைகளை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களை அறியாமல் நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட போய் அந்த வார்த்தையை பேசுவீங்க. அதனால தான் இறை தூதர் சொன்னாங்க, நீங்கள் பேசினால் நல்லதையே பேசுங்கள், பேசினால் நல்லதையே பேசுங்கள், இல்லையா நல்லது எனக்கு வராதுப்பா அப்படின்னா மௌனமாக இருங்கள், அதுதான் சிறந்தது. அதுக்காக நான் பேசணும், ஆனால் எனக்கு நல்ல வார்த்தை வராது, நான் என்ன வேணால் வச்சு பேசுவேன், என்னுடைய சுபாவமே இப்படி தான் அப்படின்னு இருந்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கும் கெடுதல் தான், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கெடுதல் தான். ஒரு நன்மையை நீங்கள் ஏவி யாருன்னா அந்த நன்மையை வந்து அப்படியே பின்பற்றிட்டு போனாங்கன்னா அதுக்கான ஒரு கூலி வந்து உங்களுக்கு மறுமையில் இறைவன் கொடுப்பான். அதே நீங்கள் ஒரு தீமையை ஏவி அதை வந்து பின்பற்றிட்டே போனாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகிடும், அந்த தீமையோடைய பலன் வந்து உங்களுடைய மறுமையில் கிடைக்கும். இறை தூதர் வந்து நிறைய விஷயங்களை வந்து பொதுவாக வந்து மக்களுக்கு சொல்லியிருக்கார். பொதுவான விஷயங்களாக இருக்கும், பொதுவான விஷயங்களாக இருக்கும். இதுதான் இஸ்லாத்தில் வந்து என்னை ரொம்ப ஈர்த்த விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதில் ரொம்ப ஃபஸ்ட்டு ஹைலைட் எனக்கு என்னன்னாக்கா, சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா வந்து ஒரு மது மதுவுக்கு அடிமையானவராக இருந்ததுனால நம்ம எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உதவி செஞ்சிட முடியாதான் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த லீவு நாட்கள்லாம் வேலைக்கு போவோம், ஏதாவது ஒரு வேலைக்கு போவோம். ட்ரெயினில் வாட்டர் பாக்கெட்டு விற்போம், அப்புறமா மெக்கானிக் ஷெட்டில் ஒர்க் பண்ணுவோம், அப்புறம் ஆயில் கடையில் அது இதுன்னு எதுனா ஒரு வேலை செய்வோம். எங்கேயுமே நமக்கு சரியான முறையில் வந்து காசு கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்த காலத்தில். அப்போ என்ன தோணுன்னா, என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், ஆனால் ஒன்றுமே தர மாட்டானுங்க. நூறுரூவா ஐம்பது ரூபா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப பெரிய நான் சொல்கிறது நூறுரூவா ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு கிடையாது, ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்குலாம் வெறும் முந்நூறு நானூறுரூவா ஐநூறுரூவா வாங்கினேன் அப்போல்லாம். ஒரு மாதம் முழுக்க காலையில் ஏழு மணிக்கெலாம் போய் கடையை திறப்பேன், நைட்டு பத்து மணி பதினோரு மணி ஆகும் நான் வீட்டுக்கு வர்றது. அப்போல்லாம் இருந்தேன் ஒரு ஆயில் கடையில். அப்போ என்ன நினச்சேன்னா, என்ன இது இப்படி நம்ம என்னமோ நினச்சோமே, ஒரு ஒரு ஆயிரரூபா வந்தால் கூட நம்ம ஸ்கூலுக்கும் தேவையானது வாங்கிக்கலாம், நம்ம அம்மாவுக்கும் தேவையானது கொடுக்கலாம், அவங்களுடைய குடும்ப செலவுக்கு இதுவாக இருக்குமே அப்படின்லாம் நினச்சோமே, இப்படி ஆயிடுச்சு அப்படிலாம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். அப்போது இந்த தினத்தந்தி அப்புறம் இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் வந்து துணுக்குகள் போடுற இடத்துல வந்து இந்த வசனங்களெல்லாம் பார்த்துருக்கேன். ஒருவர் வே அதாவது ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து நீங்கள் ஊதியத்தை கொடுக்கணும் அப்படின்னா அவருடைய வேர்வை துளி உலர்றதுக்கு முன் அவருக்கான ஊதியத்தை கொடுத்துருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறைத்தூதர் சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை. உழைப்பவரின் வேர்வை துளி உலர்வதற்கு முன் அவருக்கான ஊதியத்தை கொடுத்து விடுங்கள்னு சொல்லிட்டு. இதை இன்றைக்கி எல்லாருமே கடைப்பிடிச்சாங்கன்னா, நான் சொல்கிறது முஸ்லீம்ஸ் கிடையாது, ஹிந்துஸ் கிடையாது, கிறிஸ்டின் கிடையாது, எல்லாருமே பொதுவான வார்த்தை. எல்லாரும் கடைப்பிடிச்சாங்கன்னா உண்மையிலே அவர்களுடைய அந்த ஊழியர்கள் வந்து சிறந்த முறையில் பணியாற்றுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒருவர் தம் கையால் உழைத்து உண்பதை விட சிறந்த உணவை ஒரு காலமும் உண்ண முடியாதுன்றாங்க. நீங்கள் எல்லாருமே உங்கள் வாழ்க்கையில் அதை சிந்திச்சு பாருங்களேன். நிச்சயமாக அதை மாதிரி நீங்கள் யாருன்னா ஒருத்தர் கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் சம்பாதிச்ச காசில் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து பாருங்களேன், உங்களுக்குள்ளார ஒரு தெம்பு இருக்கும். அதே நீங்கள் வேறு யாருன்னா ஒருத்தர்கிட்ட ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு சூழலில் போய் பாருங்களேன், உங்களுக்குள்ளார உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ எப்படி நம்ம இதை சாப்பிட்றது, எப்படி கேட்குறது, அடுத்து ஒன்று நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னா கூட கேட்டு சாப்பிட முடியாது. நம்மளுடைய உழைப்பில் நமக்கு கிடைச்ச அந்த ஊதியத்தை வச்சு நம்ம சாப்பிட்ற மாதிரி ஒரு சிறந்த உணவு ஒரு காலமும் உண்ண முடியாது. அப்புறம் சொல்கிறாங்க, அனாதை குழந்தைகள் முன் உங்கள் குழந்தைகளை நீங்கள் கொஞ்சாதீர்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. ஏன்னா நான் என் வாழ்க்கையில் இதை நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன், நிறைய இடத்துல அனுபவிச்சிருக்கிறேன். இன்னமும் வந்து அதை கரெக்டாக பேணணும்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதனால் இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. இது அனாதைகள் குழ அனாதை குழந்தைகள் முன் உங்கள் குழந்தைகளை நீங்கள் கொஞ்சாதீர்கள்னா என்னது, அவங்களுக்கு ஏதோ ஒன்று இல்லைன்னு சொல்லி ஏக்கத்தில் இருக்குமோ நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்களோட ஏக்கத்தை இன்னும் அதிகப்படுத்தி அவங்க மனசு கஷ்டத்தை இன்னும் நம்ம அப்பா இல்லாமல் நம்ம அம்மா இல்லாமல் நம்ம எப்படி இருக்கிறோமே அந்த உணர்வை வந்து ஊட்டிடாதீங்கன்றதுக்காக சொல்கிற வார்த்தை நிறைய இருக்குது. உங்கள் தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறதுன்னு சொன்ன வார்த்தை. இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள், அதாவது எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, திருக்குறளை சொல்லுவாங்க, ரெண்டு வரியில் வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் போதிக்குது, உலக பொதுமுறைன்னுவாங்க. திருக்குறளில் திருவள்ளுவர் வந்து நிறைய இடத்துல வந்து திருக்குறளில் நமக்கு முரண்பாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் என்னென்னா, கணவனுக்கு வந்து அதான் ஒரு ஒரு இடத்துல வரும், தெய்வம் தொழால் தொழுநன் தொழுதெழுவால் பேயென பேயும் மலை அப்படின்னு சொல்லுவார். ஒரு இடத்துல என்ன சொல்லுவார், தெய்வம் தொழால் தொழுநன் தொழுதெழுவால் பேயென பேயும் மலைன்னுவார். அதாவது ஒரு இறைவனை கூட நீங்கள் வணங்காமல் உங்கள் கணவனுக்கு ஒரு சிறந்த மனைவியாக இருந்தீங்க, ஒரு பத்தினியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பேயினா மலை பேயின்றார். அவர் ஒரு உவாமையில் சொல்கிறார். ஆனால் அது உண்மையாக நடக்கும் அப்படின்னாக்கா இன்னைக்கு எத்தனையோ இடத்துல அது நடந்திருக்கணும். நான் சொல்கிறது என்னென்னா உவாமை, அதெல்லாம் அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து ஒரு க ஒரு நமக்கு வந்து முரண்பாடு இருக்குது. ஆனால் என்னென்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த திருக்குறளை விட ஒரு அடியில் வந்து ஔவையார் சொன்னாங்க, என்னது, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல் இப்படின்னு அவங்க ஒரு வரியில சொன்னாங்க பாருங்க. இந்த ஒரு வரியில சொன்ன எல்லாத்தையுமே யார் வாழ்ந்திருக்காங்க இந்த உலகத்தில் நீங்கள் தேடினீங்கன்னா நிச்சயமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்து அதுக்கான விடை கிடைக்கணும்னா இறை தூதர், இறுதி இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்து பாருங்க. நிச்சயமாக அந்த வார்த்தைகள் எல்லாம் அவங்க வாழ்க்கையில் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பின்பற்றிருக்காங்க. எப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, அறம் செய்ய விரும்பு. அவங்களுடைய கடைசி கடைசி மூச்சு வரைக்கும் அவங்க அறம் செஞ்சுருக்காங்க. ஆறுவது சினம். அவங்க சொன்னாங்க, ஒருவர் வந்து டக்குன்னு கோவப்படுறவன் வீரம் கிடையாது. ஏதோ ஒன்றுனா அந்த இடத்துல கோவப்பட்டு நான் இது செய்வேன், இந்த ரௌத்திரம் பழகுன்றாங்கல்ல, அது அப்படியே கான்ட்ரவர்சியாக சொல்கிறார். என்னது ரௌத்திரம் பழகுனா பழகணும், எந்த இடத்துல பழகணுமோ அங்கே பழகணும். ஆனால் எடுத்ததுக்கெல்லாம் கோவப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பண்ண முடியாது. அவன் ஒரு அதிகமான கோபம் வரும்போது தன்னை யார் கட்டுப்படுத்தி அந்த இடத்துல வந்து நிதானமாக இருக்கிறானோ அவன் தான் சிறந்த வீரன்றார். அதுதான் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆறுவது சினம்ன்றாங்க. சினம்ன்றது வந்து உடனே எடுத்தோன்னு வர்றது கிடையாது, முதல்ல ஆறி தான் வரணும். அப்படிப்பட்ட சினம் வந்து ரொம்ப மோ ரொம்ப அதிகப்படியான வீரியத்தை கொடுக்குன்றாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் யார் வாழ்ந்து காட்டினார்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க வாழ்க்கையில் அவர் வாழ்ந்து காட்டினார். அவர் எப்படி வாழ்ந்தார் அப்படின்னா, அவரை பற்றி சொல்லும் போது அவருடைய மனைவி சொல்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்னன்னு சொல்கிறாங்கன்னா, முகமது நபி அவங்களுடைய வாழ்க்கையும் இந்த திருக்குரானும் ஒன்றுன்றாங்க. இந்த திருக்குரானாவே அவங்க வாழ்ந்தாங்கன்றாங்க. அப்போ இந்த திருக்குரான் எப்பேற்பட்டதாக இருக்கும்? நான் சொல்கிற இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது முகமது நபி இப்படி வாழ்ந்திருக்காரு, அப்போ அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா இந்த திருக்குரானாக இருந்தது. அப்போ இந்த திருக்குரான் எப்பேற்பட்டதாக இருக்கும்? இந்த திருக்குரான் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் எல்லா உயிரினத்துக்கும் ஒரு முக்கியமான அறிவுரை தான் இது. அதனால் இதை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்களும் படிக்கணும். உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக அவங்களுக்கு இந்த திருக்குரானை படிக்கக்கூடிய வாய்ப்பு நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த திருக்குரானில் வந்து இதுதான் வந்து இவங்க இவனுங்க கடவுளெல்லாம் தப்பு, இவனுங்க கடவுளெல்லாம் தப்பு, இவனுங்க கடவுளெல்லாம் தப்பு, அல்லாஹ் தான் சரி அப்படின்ற வார்த்தைகளை வந்து போதிக்கிறதுக்காக வந்த திருக்குரான் கிடையாது இது. உங்களை படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்க தயாராக இருக்கிறீங்களான்னு கேள்வி கேட்கும். எப்படி? உங்களை படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்க தயாரா? அப்போ உங்களை படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் யாருன்னா வந்து உற்பத்தி செய்ய முடியுமா? இப்படி கேள்வி கேட்கும். இது வந்து எந்த ஒரு தனிப்பட்ட கடவுளையும் வந்து தப்பாக சொல்லாது. அதனால் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பசி பசி ஆற்றக்கூடிய ஒரு நல்ல உணவாக வந்து இந்த திருக்குரான் இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாளாவது இதை பயன்படி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வந்து படித்து பயன்பெறணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த ஏக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.